ஏய்,
ஏன்டி மயிலு, அம்மா திட்டிட்டாங்களா?
திட்டினோடனே எப்படி போய் கம்ப்ளைண்ட் பண்ணுது பாரு.
என்னடி மயிலு?
திட்ட தானே செஞ்ச, அடிச்சனா?
சரி சரி, அம்மா திட்டிட்டாங்களா?
ஆ?
ம் ம்.
உடனே அங்கே போய் கம்ப்ளைண்ட்டு.
சரி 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 விடு. ம்.
ஏய்
இங்கே வா ஊப்பா, இங்கே வா.
ஏய்,
ம்
திட்டுன உடனே உடனே கம்ப்ளைண்ட் பண்ண ஆயிடுச்சு.
ம். சரி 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 சரி, அம்மாவை அடிச்சிடலாம். ம், அம்மாவை அடிச்சிடலாம்.
ம், என்ன அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ண?
ம் ம்.
ஏய், அங்கே போய் கம்ப்ளைண்ட் பண்ண மண்ணு தின்னுட்டு வந்து மிரட்ட மாட்டாங்களா?
சரி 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 பையன்,
தின்னுக்குன்னு சொல்ல முடியுமா?
சரி விடு.
ஏய் ஏய், இங்கே பாருடா ஃப்ராடு, இங்கே பாருடா fraud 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 fraud, ஒன்றா நம்பர் ஃப்ராடு.
ஒன்று பையோ. ஆ, கடிச்சு வச்சிருவேன்னு சொல்லிடு ஊப்பா.
என்ன கோவம் வருதா உனக்கு? உனக்கு கோவம் வருதா? ஆ?
கடிச்சிருவேன்னு சொல்லிடு.
எங்க கடி கடி கடி, ஆ கடி, ஆ இந்தா கடி கடி.
கடிச்சிருவேன்னு சொல்லிடுறேன்.
எங்க கடிக்கிறேன்னு இல்லை, வா கடி.
ம்.
ஆ இந்தா இந்தா இந்தா, கடிக்கிறிய இல்லை, கடி வா வா.
கடிச்சு வச்சிருவேன்னு சொல்லிடுப்பா.
ஆ கடி, இந்தா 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 கடி. ஆ கோவம் வருது உனக்கு? ஆள் சப்போர்ட்டுக்கு இருக்கிறாங்கன்னு உடனே கோவம் வருது உனக்கு?
ஊப்பா ஒன்னுடி மயிலு, ஒன்னடி தங்கம்.
கொழுப்பு தானே? ம், உடனே கம்ப்ளைண்ட்டு, உடனே கம்ப்ளைண்ட் பண்ணுவானாக்கு.
ம் ம். கடிச்சு வச்சிருவேன்னு சொல்லிடு.
இந்தா இந்தாடா, பெரிய புடுங்கி இவரு.
அப்படியெல்லாம் திட்டாதீங்க. நான் ஊப்பா செல்ல பையன். என்னடி மயிலு,
செல்ல பையன், மண்ணு திங்கிற பையன்.
இனிமேல் சாப்பிட மாட்டார்.
இங்கே பாரு, அவன் முடியல பாரு, எவ்வளோ நாய் உருவி இருக்கு. இங்கே பாரு, இதை இங்கே பாரு, முடிக்குள்ள
நீங்க எடுங்க.
இங்கே பாரு, முடிக்குள்ள எவ்வளோ நாய் உருவி இருக்குதுன்னு பாரு.
அதை நீங்க எடுங்க. வேண்டாம் ஊப்பா.
டேய் டேய், சொறி வந்து ஏறிருண்டா, சொறி வந்து ஏறிருண்டா. ஓய் உப்ப உப்ப, திரும்பி கூட பார்க்க மாட்டானாக்கு ஃப்ராடு.
ஊப்பா, ஏ ஊப்பா ஊப்பா,
ஏய் ஏய், காதே கேட்காம వినిపించలేదు, వినిపించలేదు. ஏ சொறி முடியலடி இவனை. இங்கே வேறு கையில் குத்துது.
உங்களை யார் சொறி சொன்னா?
அப்புறம் இப்படி பண்ணணும்ல, கையில் குத்துது.
அது இப்படி தடவி கொடுங்க.
அப்போ இது எடுக்க வேண்டாமா? இப்படியே இருந்துன்னா
நீங்க தான் எடுக்கணும்.
நான் வெளியே கூட்டிகிட்டு போனால் இதெல்லாம் பார்த்துக்க மாட்டேன்.
ம்.
எங்கே பாரு எப்படி மேலே உடம்புலெல்லாம் ஒட்டி இருக்குதுன்னு.
அதெல்லாம் சண்டைன்னு வந்தால் சட்டை கிழியிற மாதிரி வெளியே போனால் இதெல்லாம் ஒட்டும்.
ஆனால் எப்படியெல்லாம் உருட்டுற பார்த்தியா? வெளியே சூச்சு போகிறக்கு தானே கூட்டிகிட்டு போச்சு, சண்டைக்கா போச்சு சட்டை கிழியறதுக்கு.
ஆமாம், ஆப்போசிட்டில் நாய் வந்துச்சு. எங்கள் ஊப்பா ஃபைட்டிங் போனார்.
ம், எல்லாம் பிடிங்க ஆறு போட்டு வந்துட்டாரு.
அப்புறம் ஓடி வந்துட்டார். நான் தடுத்து நிப்பாட்டனால நின்றுட்டாரு. இல்லைன்னா அந்த நாயை பீஸ் பீஸ் ஆக்கியிருப்பாரு.
இவர் வெறிய கட்டப்பா தடுத்து நிறுத்திட்டு வர்றாரு.
அதாவது நான் தடுக்கலைன்னா இந்நேரம் ஊப்பா வந்து அந்த நாயை வந்து டிசும் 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 டிசும்.
ம், ஏண்டா நீ பேர் அவ்வளோ பெரிய ஆளா?
நாங்கள் சூப்பர்மேன்.
சூப்பர்மேனு, சூப்பர்மேன் சட்டியெல்லாம் போட்டிருப்பாரு, காணோம்.
அங்கெல்லாம் பார்க்க
டேய், சூப்பர்மேனாடா நீ? சூப்பர்மேனா நீ? வாயை பாருங்க.
அவருக்கு ஒரே வெக்கம் வந்துச்சு.
ஓ.
ஓ.